லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
இந்த கால் வீங்கியிருக்கு, சரி நடக்க முடியல, சரி கால் தானே வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தட்டு தடுமாறி ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டேன். போகிறேன், இந்த விரை வந்து வீங்கி போச்சு, விரைப்பட்டு சுத்தமாக நடக்கவே முடியல, வயிறும் வீங்கி போச்சு. பயந்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன்னா போன உடனே அட்மிட் ஆகுங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருந்தேன். வயிறு இருக்க இருக்க வீங்கினே இருந்தது. நீரெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து ஒரு பாஞ்சு நாளில் கரெக்ட் ஆயிடுச்சு, வந்துட்டேன். ரெண்டாவது தடவை போகும்போது உங்களுக்கு இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருக்குது, இதே மாதிரி அட்மிட் அட்மிட் அட்மிட்னு சொல்லி ஒரு ஆறு மாதத்தில் பதினஞ்சு பதினஞ்சு தொண்ணூறு நாள் ஹாஸ்பிட்டல்லே இருந்தார். இப்போ லாஸ்ட் டைமு ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். இந்த தடவை ஓவர் வீக்கமாக இருக்குது. அந்த டேப்லெட் போட்டும் வீக்கம் குறையில. கால் வயிறு அப்பா கடவுளே,
அக்கா, இப்போ அண்ணனுக்கு இந்த ஹாஸ்பிட்டலு ட்ரீட்மெண்ட் இதுக்கு மட்டுமே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஆயிருக்கும்பா, ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஆயிருக்கும். இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் கடன் தான். அந்த கடன் நாம எப்படி அடைக்க போகிறோன்னு தெரியல. எப்படி அடைக்கிறது? இந்த இந்த வாரம் தரேன், அடுத்த வாரம் தரேன், இதை ஷூட்டிங் போயிட்டு வருவார். அவங்க என்னன்றாங்க, ஏம்மா படுத்த படுக்கையாகிறாரு, எப்படிம்மா ஷூட்டிங் போவார்? ஒரு நம்பிக்கை தான், ஆண்டவன் இருக்கிறார், நம்பிக்கை தான். ஆப்ரேஷன் பண்ணால் உடம்பு தாங்காதுமா, அந்த அளவுக்கு பாடி கண்டிஷன் இல்லை. அங்கே குத்தி இங்கே குத்தி இங்கே குத்தி அங்கே குத்தி, அதை எடுக்க ரத்தம் எடுக்க டெஸ்ட் எடுக்க ஏகப்பட்ட ரத்தம். புதுசாக இருக்காது. இந்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதே இல்லை. இந்த ஒரு மூணு மாசமா அந்த எண்ணெயை ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும், அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு மூணு பாட்டில் ரெண்டு பாட்டில் ஊற்றி தேய்ச்சிட்டாலும் பரவாயில்லையே, அது தேய்ச்ச உடனே என்ன ஆயிடுது, ஊறும், பேன் ஊறுற மாதிரி அப்படியே ஊறுது.
தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது.
போட்டு புரண்டி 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 புரண்டி. அதனால தான் அந்த நார் உடம்பு தேய்க்கிற நார் அந்த ஒன்றை வச்சுக்கிறது, வச்சு நல்லா போட்டு தேய் தேய் தேய்ன்னு.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நல்லா ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி இருந்தால் போதும். இதுக்கு மேலேயும் நீ இடம் பிடிச்சின்னா நான் தான் ஊரை விட்டு எங்கேயாவது ஓடணும், இல்லை எங்கேயாவது சூசைட் தான் பண்ணிக்கணும். சித்து உண்மையிலே என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? நானும் ஒரு நூற்றம்பதுக்கு மேலே கொடுத்துட்டேன். எப்படி இருக்க ஏது இருக்குன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல. பயங்கரமாக எனக்கு மரியாதை கொடுத்து கௌரவிச்சாங்க. அந்த அளவு பண்ணவங்க இந்த ஒரு நாலு வருஷத்தில் எங்கடா இருக்க நாயின்னு கூட கேட்க நாதி இல்லாமல் போச்சுன்னு தான்.
பணம் காசு உங்ககிட்ட அவர் கேட்கவே இல்லை. வானா நீ கொடுத்தா கூட வேணாம் கொண்டு போயிடுங்க நான் சொல்லுவோம். ஆ அவரை ஒரு வார்த்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கல, கேட்க மாட்டேன்றீங்களாண்ணா, நீங்களாம் எப்படியேப்பட்டவராக இருப்பீங்கண்ணா.
சோசியல் மீடியா ஃபுல்லாக ஒரு விஷயம் வந்து காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, bijili ramesh அவர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த ரெண்டு காலும் பெருசாக வீங்கி வயிறுலாம் வீங்கி ஏதோ ஓட்டை போட்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க. நானும் சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஸோ இப்போ அவர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். bijili rameshக்கு என்னாச்சு, எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூல அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க குடும்பம் இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாங்க, ஸோ அதான் தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். ஸோ வாங்க, இந்த பக்கம் தான் வீடுன்னு சொன்னாங்க. அண்ணா ஆனால் எல்லா சோசியல் மீடியாலையும் இப்போ உங்களை பற்றி தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, bijili ramesh உடம்பு சரியில்லை, அவருக்கு ரொம்ப ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதான் நியூஸ் கிளிட்ஸ்லேருந்து எங்களை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, என்ன கண்டிஷனில் இருக்குது இப்போ ஹெல்த்து?
என்னென்ன ஒன்றும் இல்லை. நான் இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னென்னா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக அன்டைமில் எழுந்துக்க ஆரம்பித்தேன். எழுந்துக்க முடியல. என்னடான்னு பார்த்தீங்கன்னா கால் வீங்கி இருந்தது. இந்த இந்த கால் இப்படி இந்த கால் வீங்கியிருக்கு. சரி நடக்க முடியல. சரி கால் தானே வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தட்டு தடுமாறி ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டேன். போகிறேன், இந்த விரை வந்து வீங்கி போச்சு. விரை கொட்டுன்ற சுத்தமாக நடக்கவே முடியல. வயிறும் வீங்கி போச்சு. பயந்துட்டேன். அந்த டைமில் வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் தான் இருக்காங்க, தம்பி வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டாண்ட போய்ட்டு இந்த மாதிரி மேட்ரு சொன்னேன். சொன்னோன்னே அலறி அடிச்சிக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டோன்னா நானும் என் ஒய்ஃபும் தான் போனோம். போன உடனே அட்மிட் ஆகுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்னாங்க. சரின்னு சொல்லி சீஃப் டாக்டர் எல்லாரையும் பார்த்துட்டு அட்மிஷன் போட்டாங்க. அப்போ வந்து இது ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில்.
ஆமாம்.
ஆனால் ஜி எல்லாம் ஜிஹெச் தான். அந்த இடத்துல ஒரு பதினஞ்சு நாள் இருந்தேன். வயிறு இருக்க இருக்க வீங்கினே இருந்தது. நீரெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து ஒரு பாஞ்சு நாளில் கரெக்ட் ஆயிடுச்சு. வந்துட்டேன். அவங்க கொடுக்குற டேப்லெட்டே மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்றபடி ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் இல்லைன்னாங்க. ரெண்டாவது தடவை போகும்போது உங்களுக்கு இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருக்குது, ம் இது வந்து பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பாஞ்சு நாள் அட்மிட் ஆகணும்.
கல்லீரல் ஆ
இதே மாதிரி அட்மிட் அட்மிட் அட்மிட்னு சொல்லி ஒரு ஆறு மாதத்தில் பதினஞ்சு பதினஞ்சுன்னு தொண்ணூறு நாள் ஹாஸ்பிட்டல்லே இருந்தாருங்க. இப்போ லாஸ்ட் டைமு ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். வந்து இதை பத்து நாள் ஆகி போச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு தான் இருந்தேன். இந்த தடவை ஓவர் வீக்கமாக இருக்குது. அந்த டேப்லெட் போட்டும் வீக்கம் குறையில. அதான் இந்த வாரம் சனிக்கிழமை காலைல வர சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை போய் பார்த்துட்டு வரணும். மற்றபடி ஒன்றும் இல்லை. கால், வயிறு, இந்த மூணுமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது.
இப்போ கல்லீரல் வந்து எதனால் பாதிக்கப்பட்டிருக்கா, எதனா சொன்னாங்களா?
ஆ குடி மானங்கிட்ட இந்த குடினால தான் வந்தோம். என்னை கேட்டாங்க குடிக்கிற பழக்கம் இருக்கான்னு. டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் போய் பேசக்கூடாதுன்னு சொல்லி உண்மையை சொன்னேன் நான். ஆனால் இப்போ இல்லைங்க. ஒரு டைமில் நான் குடித்தேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் பயங்கரமாக குடித்தேன். கல்யாணம் ஆகியும் குடிக்க செஞ்சேன். அதுக்கப்புறம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டேன். எப்போ இது வந்து இந்த மாதிரி கல்லீரல் ப்ராப்ளம், மஞ்சக்காமாலை வேறு இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்தா மஞ்சக்காமாலைலாம் இல்லை, அதெல்லாம் நார்மலுன்ட்டாங்க. இந்த கல்லீரல் மட்டும் பாதிப்பு இந்த குடினால. நாங்கள் அந்த குடியை விட்டும் விட்டேன் நான் ஒரு ஏழு மாதமாக அந்த பக்கமே போகிறது கிடையாது. அப்படி இருந்தும் எனக்கு அப்போ செஞ்ச தப்பு இப்போ வேலை செய்யுது எனக்கு.
அக்கா, இப்போ அண்ணனுக்கு இந்த ஹாஸ்பிட்டலு ட்ரீட்மெண்ட் இதுக்கு மட்டுமே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஆயிருக்கும்ப்பா, ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஆயிருக்கும். ஒரு லட்ச ரூபாய்னா அந்த ஸ்கேனு, எக்ஸ்ரே, அது இது, அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கூட நம்ம கைக்கு நிறைய ஆயிருக்கும்.
இப்போ முந்தி வந்து அண்ணன் ஷூட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, சீரியலாக சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஒரு வருமானம் வந்துச்சு, வாடகை வீட்டு எல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டு இருந்தீங்க, அது நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆறு மாசமா ட்ரீட்மெண்ட் அப்படிங்கும்போது அவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் எங்கே போனீங்க?
யூடியூப் ஆளுங்க, அம்மா வீட்டில் கொஞ்சம் சின்ன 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 ஆளுங்க, கடன், நம்ம ஃபைனான்ஸ் விடுறவங்க, ஏகப்பட்ட இதில் மாட்டின்னு இருக்கேன் இப்போ நான். இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் கடன் தான்,
உண்மைதான்.
கடன் தான். அந்த கடன் நாம எப்படி அடைக்க போகிறோன்னு தெரியல. எப்படி அடைக்கிறது? இந்த இந்த வாரம் தரேன், அடுத்த வாரம் தரேன், இது ஷூட்டிங் போயிட்டு வருவார். அவங்க என்னன்றாங்க, ஏம்மா படுத்த படுக்கையாகிறாரு, எப்படிம்மா ஷூட்டிங் போவார்? ஒரு நம்பிக்கை தான், ஆண்டவர் இருக்கிறார், நம்பிக்கை தான், கொடுத்துருவோன்ற நம்பிக்கை இருக்குது, கொடுப்போம், கொஞ்சம் டைம் கொடுங்க. கடன் கொடுத்தவங்களாம் கொஞ்சம் டைம் கொடுக்குறாங்க. அக்கா இந்த ஒரு ஒரு மாசத்துல கொடுத்துருவீங்களாக்கா, ரெண்டு மாசத்துல கொடுத்துருவேன். இப்போ கண்டிப்பாக கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது ஒரு ஐநூறு ஐநூறாவது கொடுத்து நான் கடனை தீர்க்கிறேன்.
இது வந்து சரியாகக்கூடிய விஷயம் தானா?
இது என்னன்னா கல்லீரல் வந்து போயிடுச்சுன்ட்டாங்க. இது வந்து பாடி வந்து நல்லா ஹெல்த்தான பாடியாக இருந்தால், தாங்கக்கூடிய சக்தி இருந்தால், ஆறு மாதம் இவர் நல்லா சாப்பிட்டு கிப்பிட்டு நல்லா உடம்பு திடமாக இருந்தாருன்னா, நம்ம அவங்க வேற ஒருத்தருடைய உள்ளில் அந்த கல்லீரல் எடுத்துன்னு வந்து இவருக்கு வச்சா அது பொருந்துச்சுன்னா இவர் வந்து பரவாயில்ல. அது பொருந்தாத பட்சத்தில் நாங்கள் வந்து கேரண்டி தர முடியாது. அவங்க வந்து டாக்டருங்க சொல்கிறாங்க, வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஒன்றா அந்த கல்லீரல் வச்சா இது ஒன்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கல்லீரல் வச்சா நல்லாயிடும் நான் சொல்ல மாட்டேன். ஆப்ரேஷன் தாங்காது உடம்பு, ஆப்ரேஷன் பண்ணால் தாங்காதுமா உடம்பு, நான் அதையும் சொல்லிடுறேன் அப்படின்னா எங்ககிட்ட டாக்டருங்க உடச்சி தான் சொல்லிட்டாங்க உண்மையை. ஆப்ரேஷன் பண்ணால் உடம்பு தாங்காதுமா, அந்த அளவுக்கு பாடி கண்டிஷன் இல்லை. அங்கே குத்தி இங்கே குத்தி இங்கே குத்தி அங்கே குத்தி, அதை எடுக்க ரத்தம் எடுக்க டெஸ்ட் எடுக்க ஏகப்பட்ட ரத்தம். வயிறு செட் ஆக மாட்டேங்குது, வயிறு வலிக்குது, வயிறு நைட்டில் அவர் தூங்கவே மாட்டார். துடி துடி துடிச்சுப்பாங்கன்னுவாங்களே, அந்த கதை தான் இவர் கதை. துடிக்கிறது தான், வாய் பெண்ணாத்துறது தான்.
இப்போ அண்ணனுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருக்குல்ல, இதில் வந்து அவரோட ரெகுலர் ரொட்டீன் லைஃப் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு?
பாத்ரூம் எழுந்து இப்படி வெளியே போனனாலே எழுந்துக்கவே மாட்டார். இங்கே பிடிச்சிக்குது இங்கே பிடிச்சிக்குது வலிக்குது, எழுந்து நிற்க மாட்டார். முதல்ல எப்படி ஓ பெட்டை விட்டு எந்திரிக்கணும்னா ஒரு செகண்டில் எழுந்து போகிறவர் சுத்தமாகவே எழுந்துக்க மாட்டார். போனோமா என்னால் முடியலையே, என்னை எழுந்துக்க சொல்கிறியே, என்னை நம்ம இது பண்ண சொல்கிறியே, நடக்க சொல்கிறியே. முன்னெல்லாம் வெளியே என்னை விடு நான் போகிறேன் போகிறேன்னு சொல்கிறவர் இப்போ என்னை ஏன் வெளியே போக சொல்கிற, என்னால் முடியல, நான் எங்கேயுமே போகல அப்படின்ற அளவு கண்டிஷன் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக இருக்காது. இந்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதே இல்லை. அந்த ஒரு மூணு மாசமாக அந்த எண்ணெயை ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு மூணு பாட்டில் ரெண்டு பாட்டில் ஊற்றி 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 தேய்ச்சிட்டாலும் பரவாயில்லையே, அது தேய்ச்ச உடனே என்ன ஆயிடுது, ஊறும், பேன் ஊறுற மாதிரி அப்படியே ஊறுது.
தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது.
போட்டு புரண்டி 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 புரண்டி. அதனால தான் அந்த நார் உடம்பு தேய்க்கிற நார் அந்த ஒன்றை வச்சுக்கிறது, வச்சு நல்லா போட்டு தேய் தேய் தேய்ன்னு.
நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய சேனல்ல பேட்டி கொடுத்து உதவியெல்லாம் நீங்க கேட்குறீங்க. அதுலயும் வந்து ஒருத்தன் கமெண்ட் என்ன போட்டிருக்கான்னா, நீ தலைவர் தலைவர்னு போனீங்க, இப்ப இருக்கிற கண்டிஷன் உன் தலைவனா வந்து உதவி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா கமெண்ட்ல போட்டிருக்கானுங்க.
அவங்க கமாண்டில் என்ன ஒன்றாலும் போட்டோம், இதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் என்ன மாதிரி ஒரு ரசிகரும் கிடையாது. கோடான கோடி ரசிகரும், கோடான கோடி ரசிகரையும் அவர் வந்து பார்த்துன்னு இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் வந்து இப்போ சொன்னீங்களே அவர் ஒருத்தர் கமாண்ட் போட்டான்னு, நீங்கள் வந்து சார் நீங்கள் கமாண்ட் பண்ணுங்கள், காமெடி பண்ணுங்கள், கிண்டல் பண்ணுங்கள், நீங்கள் உதவி செய்யலைன்னு தெரிஞ்சு போச்சு, உபத்திரம் பண்ணாதீங்க.
இப்ப நீங்க இருக்கிற கண்டிஷனுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி உதவிகள் தேவைப்படுதுண்ணே?
நான் நடந்து ஓடி ஆடி நடக்கிற மாதிரி எனக்கு இந்த கால் வீக்கம், இந்த விரை வீக்கம், வயிறு வீக்கம் இதெல்லாம் இல்லாமல் கல்லீரல் போயிடுச்சுன்றாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நல்லா ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி இருந்தால் போதுங்க. எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க, அந்த வாய்ப்பில் நான் சம்பாதிச்சு நான் பார்த்துக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் மாதத்தில் ஒரு படம் ரெண்டு நாள் நடக்கும், ஒரு படம் ஒரே நாள் தான் கூப்பிடுவாங்க. அதில் நான் சம்பாதிச்சு என்னத்தை சேர்த்து வைக்க முடியும்? இதுலேயும் என் மிஸ்ஸஸ்க்கும் எனக்கும் சண்டை வரும். இவ்வளோ பணம் படிச்சிங்க, சம்பாதிச்சது எங்கே போட்டீங்கன்னு. என்ன கோடி கோடியாவா லட்சமே நான் பார்க்கல, நான் எங்கே நான் சேர்த்து வைக்கிறது?
மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் ஷூட்டு தான், அதுவும் மூவாயிரம் ரெண்டாயிரம் தான் கொடுக்குறது.
ஆ அதுக்கு என் மிஸ்ஸஸே என்னை புரிஞ்சிக்கல, ஊரில் இருக்கிறவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க? இதுக்கு மேலேயும் நீ இடம் பிடிச்சின்னா நான் தான் ஊரை விட்டு எங்கேயாவது ஓடணும், இல்லை எங்கேயாவது சூசைட் தான் பண்ணிக்கணும்.
சித்து வந்தாரா, சித்து வந்தாரா, பார்த்தாரா, உதவி பண்ணாரா அப்படின்னு சொல்றத எல்லாருமே கேட்குறாங்க.
நான் என்ன தான் சொல்கிறது? வரல வரல பார்க்கல இப்படி தான் சொல்லின்னு இருக்கேன். சித்து உண்மையிலே என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? நானும் ஒரு நூற்றம்பதுக்கு மேலே கொடுத்துட்டேன். எப்படி இருக்க ஏது இருக்குன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல. எனக்கு அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது. பயங்கரமாக எனக்கு மரியாதை கொடுத்து கௌரவிச்சாங்க. அந்த அளவு பண்ணவங்க இந்த ஒரு நாலு வருஷத்தில் எங்கடா இருக்க நாயின்னு கூட கேட்க நாதி இல்லாமல் போச்சுன்னு தான்.
கிரிட்டிக்கலு ஐசியூ மூணு நாள் டைம் கொடுத்தாங்க. வந்து நம்ம அண்ணன் ஆதம் சேனல்லேருந்து வந்தார். தம்பி வந்து பார்த்துட்டு ரொம்ப முடியாமல் இருக்கீங்க, நாங்கள் சித்த அண்ணங்கிட்ட பேசுகிறோன்னாங்க. எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இது பண்ணியிருப்பீங்க. உடம்பு நீங்கள் வந்து எதுவுமே உதவி பண்ண வேணாண்ணா, உடம்பு எப்படி இருக்கீங்கண்ணா, நல்லா இருக்கீங்க, என்கிட்ட கூட நீங்கள் கேட்க வேணாம் அக்கா, அப்படிலாம் நீ கேட்கவே வேணாம். அண்ணா எப்படி இருக்குது, அவர்கிட்ட ஃபோன் கொடுங்கண்ணா கூட கொடுக்க போகிறோம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்ட்டு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா? அவர் மனசு ஃபீலிங்கே டெய்லி அதுதான். பணம் காசு உங்ககிட்ட அவர் கேட்கவே இல்லை. வானா நீ கொடுத்தா கூட வேணாம் கொண்டு போயிடுங்கன்னு நான் சொல்லுவோம். ஆ அவரை ஒரு வார்த்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கல, கேட்க மாட்டேன்றீங்களாண்ணா? நீங்கள்லாம் எப்படியேப்பட்டவராக இருப்பீங்கண்ணா நீங்கள்லாம்.
வயிற்று பகுதியில் என்ன மாதிரி ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா?
இல்லை, ஆப்ரேஷன் எதுவும் பண்ணல. வயிற்றுல இந்த நீர் இருக்குன்னு சொன்னல, வயிறு வீக்கமாக இருக்குன்னு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த மாதிரி வயிறு வீங்கி இருக்குல்ல, இந்த இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
இப்படி வீங்கி இருக்கு,
போட்டு இது பக்கத்துலேயே இன்னொரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. போட்டு பேண்டேடு பஞ்சு வச்சு பேண்டேடு மாதிரி கட்டு போட்டு அப்படியே ஃபுல்லாகவும் போடுவாங்க, இல்லை ஆஃப்லேயே இப்படி போட்டு விட்டுருவாங்க.
பேண்டேஜ்
போட்டுட்டோன்னே அந்த மாதிரி பாட்டிலு, நமக்கு தண்ணி பாட்டிலு அஞ்சு லிட்டர் can இருக்குங்க இல்லைங்களா, அது வச்சுருவாங்க. அவங்களுக்கு எத்தனை லிட்ரு எடுக்கணும்னு அவங்களுக்கு கணக்கு தெரியும். அந்த கணக்கு பிரகாரம் அஞ்சு லிட்டர் கேனா ஒரு ஸ்கெட்ச் எடுத்து எழுதி இப்படி கிறுக்கிடுவாங்க. அது வந்தோடனே எடுத்துருவாங்க, ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இந்த தடவை போகும்போது ஒரு அஞ்சு லிட்ரு எடுத்தாங்க.
எடுத்துருப்பாங்க.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு லிட்ரு, அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு லிட்ரு, அஞ்சு லிட்ரு எடுத்தாங்க இந்த தடவை.
இப்போ அந்த அளவுக்கு உள்ள நீர் கட்டியிருக்கா?
உடம்பே நீர் தான், ஃபுல்லாக நீர், கெட்ட அழுக்கு நீர் தான் இருக்கான் உடம்பெல்லாம்.
தண்ணியே வந்து எனக்கு அவ அவ்வளோ கூட குடிக்கக்கூடாது.
அந்த பச்சை பாட்டிலு, அந்த பச்சை பாட்டில் ஃபுல்லாக ஒரு
கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும்.
அது எப்படி ஜூஸோ டீ காஃபியோ சாப்பாட்டோ எது சாப்பிட்டாலும் சரி, அந்த கணக்கு அளவு தான் இருக்கணும்.
நாளைக்கு
என் பக்கத்து பெட்லெல்லாம் வருவாங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது எனக்கே வலி தாங்க முடியாது, வலியில் துடிச்சின்னு இருப்பேன். அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கும்.
எவ்வளோ பெருசு இருக்கும்.
எனக்கு இவ்வளோ பெருசு இருக்குன்னு, சின்ன பையங்க இவ்வளோ பெருசு இருக்குங்க, சின்ன பையங்க.
சின்ன பையனுக்கு
ஆப்ரேஷன் அவனுக்கு
மிஞ்சி மிஞ்சி போனால் இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு தான் இருக்கும்.
ஐயே கம்மி தான், பத்தொம்போது வயசு நாங்கள் அந்த பாட்டி.
இவ்வளோ பெருசுங்க. ஓப்பனாக சொல்கிறேன், அது லைவ்லேயே இருக்கட்டும். மோஷனெல்லாம் போகிறான்னு வைங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லை, நார்மல் டாய்லெட்டாக இருந்தால் அவன் எப்படி உட்காருவான், எப்படி ஏந்துப்பான்?
அப்பா கடவுளே, எப்பா தயவுசெய்துப்பா இந்த வீடியோ மூலிமா ஒன்று சொல்கிறேன். முன்னாடி குடித்தவங்க, குடிச்சின்னு இருக்கீங்க, குடிக்க போகிறவங்க, எக்ஸாம்பிளுக்கு என்னை பார்த்தா திருந்துங்க. நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வேலை காமிக்காது, இன்றைக்கி குடிக்கும் போது ஜாலியாக இருக்கும். நாளைக்கு படுத்த படுக்கையாக இருப்பீங்க பாருங்கள், அப்போ தான் தெரியும் அதோட வலி. நீங்கள் கூட சொல்லலாம், யார் போய் சொல்கிறா ஒரு யோகியனடா இவன் அப்படின்னு கிண்டல் பண்ணலாம். இதை பார்த்த உடனே நான் அயோக்கியந்தான், யோக்கியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு சின்ன அட்வைஸ், அட்வைஸ் பண்ணால் எனக்கே பிடிக்காது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. அந்த குடிக்கிற நேரம் நெருங்குதா, வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுங்க.
அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா ரோபோ சங்கர் அவர்களுக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. மஞ்சள் கமலை வந்து ஒரு மாதிரி உடம்பு எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு நல்ல மனைவி சப்போர்ட்னால தேடி வந்துட்டாங்க. நீங்கள் அண்ணனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அண்ணன் கூடிய சீக்கிரத்தில் தேடி வருவார். ஸோ நேர்களே, அண்ணன் அவர்கள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த நோய்க்கு காரணம் என்ன, நான் பண்ண தவறு என்ன, ஸோ நீங்கள் யாரும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.